வணக்கம் மக்களே, அவ்வளோதான் நம்மளை முடிச்சு விட்டாங்க அப்படி தான் சொல்லணும். ஸோ இரண்டாவது PROMO அப்படி தான் ரிலீஸ் ஆயிருக்கு. ஸோ அந்த PROMOவில் என்ன இருக்குது என்னங்கிறத பார்க்கறது முன்னாடி சேனலை புதுசாக பார்க்குறீங்க அப்படின்னா எக்ஸ்க்ளூசிவ் லைவ் அப்டேட் ரிவ்யூக்கு நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்தீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய மோட்டிவேட்டாக இருக்கும். ஸோ மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணிக்கிங்க. ஸோ இரண்டாவது PROMO இதை பற்றி என்ன பேசுறது அப்படின்னு எனக்கு தெரியல. ஏன்டா ஏழை, தயவு செஞ்சு director team Vijay TV team உங்கள்கிட்ட தான் நான் கேட்குறேன். இந்த இலவு கருமாந்திரம் தான் எங்களுக்கு ஆல்ரெடி தெரியுமே. சீரியஸாக சொல்கிறேன். ஸோ ஒரு கிரியேட்டராக, சரிங்களா, ஒரு கிரியேட்டராக, ஒரு கண்டென்ட் கிரியேட்டர், ஒரு ரிவ்யூவராக நான் சொல்கிறேன். ஒரு விஷயம் நீங்கள் பண்ண போகிறீங்க, இவ்வளோ பெரிய ஒரு ஷோ நடத்த போகிறீங்கன்னா அட்லீஸ்ட் கொஞ்சமாவது ஏதாவது ஒரு ஆர்டர் வேணும்டா, ஒரு ஸ்கிரிப்டாவது இதை பண்ணியிருக்குண்டா. ரியாலிட்டி ஷோ தான், அட்லீஸ்ட் ஸ்கிரிப்டாவது நீங்கள் என்ன பண்ண போகிறீங்கிற ஒரு ஸ்கிரிப்டாவது இருக்கணும், சரியா? இந்த இளவு கர்மாந்திரத்தை தான் எங்களுக்கு போர்ட்லேயே கொடுத்துட்டீங்களே மார்க்கை, இந்த மார்க்கை தான் நாங்கள் ஃபுல்லாக பார்த்துருக்கோம். நீங்கள் என்ன பண்ணியிருக்கணும், இதை போன வாரமே யோசிச்சு இப்படி விஜய் சேதுபதி உள்ளே கொண்டு போய் தான் டிக்கெட் ஃபினாலே கொடுக்க போகிறோம் அப்படின்னா அந்த விஷயத்தை நீங்கள் என்ன பண்ணிருக்கீங்க, அதுக்கேற்ற மாதிரி ஸ்கோர் போர்டுனே ஒன்று இல்லை. இந்த பாயிண்ட்ஸ் எல்லாமே ஒரு மாதிரி சர்ப்ரைஸாக வச்சு இல்லை வேறு மாதிரி ஏதாவது யோசிச்சு ஒரு மாதிரி சர்ப்ரைஸாக பண்ணியிருந்து கடைசியில் வந்து விஜய் சேதுபதி கொடுத்தா பரவாயில்ல. இது ப்ரோமோவாடா, இது PROMO. அது எபிசோடு முடிஞ்சதுக்கப்புறம் ஹைலைட் சீன் போடுற மாதிரி போட்டிருக்காங்கடா ப்ரோமோவை. கொஞ்சம் கூட ஒரு கியூரியாசிட்டி இல்லைடா. இன்னைக்கு எபிசோட ஏதோ உருட்டணும் அப்படிங்கிறது இதை பண்ணினதுக்கு, இந்த மாதிரி தேவையில்லாமல் டைம் வேஸ்ட் பண்ணினதுக்கு ஏதாவது வேறு ஏதாவது கண்டென்ட் எடுத்து பேசியிருக்கலாம் நான் நினைக்கிற மக்களே. சீரியஸாக அந்த PROMO வந்து ஒர்த்லெஸ் தான் என்னை பொறுத்தளவுக்கு. ஏன் போர்டில் போட்டாங்க, யார் டிக்கெட்டு ஃபினால வின்னர்னு தெரிஞ்சு போச்சு. இதை விஜய் சேதுபதி உள்ளே போய் கொடுக்கறது ஒரு மேட்ரா சொல்லுங்கள், எனக்கு தெரியாமல் தான் கேட்குறேன். சீரியஸாக எனக்கு அப்படி தான் தோணும். தெண்டத்துக்கு இந்த PROMO, தெண்டத்துக்கு இந்த எபிசோடில் இந்த டைமிங் இது ஒரு அரை மணி நேரம் ஓட்டுவாங்க. அதெல்லாம் தெண்டத்துக்கு நான் நினைக்கிறேன். இருக்கிற வேறு ஏதாவது பிரச்சனையை பேசிக்கலாம். உங்களோட ஒப்பீனியன் என்னங்கிறத கமெண்ட்டில் போட்டு விடுங்க. முழுக்க முழுக்க இந்த சீசன் ஃபுல்லாக நம்மளை வச்சு எக்ஸ்பெரிமெண்ட் பண்ணிருக்காங்க மட்டும் நல்லா தெரியுது. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணுறேன். உங்களோட ஒப்பீனியனை கமெண்ட்டில் போட்டு விடுங்க. Next thank you, thanks for வாட்சிங்.